எல்லாவற்றிற்கும் நான் நன்றி சொல்லிவிட்டேனா அப்படின்னு எனக்கு தெரியல. அதனால இன்னொரு நன்மையை உம்மிடத்தில் கேட்க எனக்கு பயமா இருக்கு. அப்ப நான் யோசித்து பார்த்தேன், நம்ம நன்றி சொல்லிட்டோமா? சில நேரங்களில் நம்முடைய ஜெப விண்ணப்பங்கள் மேலோங்கி நிற்குது. நன்றி சொல்லுதல், ஸ்தோத்தரிப்பது, துதி செலுத்துவதெல்லாம் ரொம்ப கம்மியா இருக்கு. இல்லைங்க, துதி செலுத்துவது தான் அதிகமா இருக்கணும். ஆமென். தாவீது சொல்றாரு, கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதுமே வாயில் இருக்கும். அது மட்டும் இல்லை, ஒரு சூழ்நிலையில் இப்படி சொல்றாரு, கர்த்தர் எனக்கு செய்த எல்லா உபகாரங்களுக்காக நான் என்னத்தை செலுத்துவேன், ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு ஜீவனுள்ள நாளெல்லாம். அப்ப பாருங்க, ஒரு நன்றி உணர்வு ஆமென் தாவீது இடத்தில் காணப்பட்டது. இந்த மாதிரி ஒரு அன்பு கூறுதல் நம்மிடத்தில் வேண்டும் என்று கர்த்தர் எதிர்பார்க்க, நேசிப்பது, பிரதிபலன் எதிர்பார்க்காம. கர்த்தர் ஏதோ ஒன்று செய்கிறார், செய்யாம இருக்கிறார். சில நேரத்துல சில காரியங்களை கொஞ்சம் ஸ்லோவா செஞ்சு கூட என்ன பண்ணுவாரு அவர், நம்ம என்ன பண்ணுவாராம், டெஸ்ட் பண்ணுவார். இஸ்ரவேல் ஜனங்கள் அந்த மாதிரி கர்த்தர் என்ன பண்ணாராம், அவர்கள் அன்பு கூறுகிறார்களா, வைத்திருக்கிற அன்பு இருதயத்திலிருந்து வந்ததா அப்படின்னு என்ன பண்ணாராம், சோதித்து பார்த்தாராம். அந்த மாதிரி ஒரு டெஸ்ட் வச்சா நம்ம அதுல பாஸ் ஆகணும். ஆமென். நான் நம்புறேன் நீங்க பாஸ் ஆயிருவீங்க. பல காரியங்கள் இருக்கிறது. அன்பு கூறுதல். பேதுருட்ட கேட்கிறாரு, இவர்கள் எல்லாரிலும் நீ என்னை நேசிக்கிறாயா? பேதுரு சொல்ற, ஆமாண்டவரே, நான் உம்மை நேசிக்கிறேன். ஆனா ஆரம்பத்திலெல்லாம் அப்படி கிடையாது. ஆமென். மறுதளித்தான், சபித்தான், சத்தியம் பண்ணான். இதான் அவருடைய நிலையா இருந்துச்சு. கேட்கிறாரு, அன்பு கூறுவாயா, இவர்கள் எல்லாரிலும் அதிகமா என்னை ஆமான்னு சொன்ன உடனே ஆடுகளை மேய்ப்பாயாக. அப்ப பாருங்க, ராஜ்யத்தின் திறவுகோல் பேதுருவுக்கு கொடுக்கப்படுகிறது. Thank you Jesus. பிரகல பதர கதல பரதன புகுஷல் படல பதனா. இன்னைக்கு இந்த வார்த்தையை ஆவியானவர் நம்மை பார்த்து கேட்டால் தைரியமா சொல்ல முடியுமா? எல்லாவற்றிற்கும் மேலாக நான் உம்மை நேசிக்கிறேன், எல்லாருக்கும் மேலாக நான் உம்மை நேசிக்கிறேன். இயேசு அப்படியே சொல்லிட்டார், என்னை விட யார் மேலேயாவது அதிகமா அன்பு வச்சா, எது மேலேயாவது அதிகமா அன்பு வச்சா எனக்கு பாத்திரன். எந்த மாதிரி ஒரு சுப்பீரியாரிட்டி ஜீசஸுக்கு நம்ம மேல இருக்கு பாருங்க. ரத்தம் சிந்தி நம்மை மீட்டெடுத்திருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. உயிரை கொடுத்து சம்பாதிச்சிருக்கிறார்.